அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான்கு விஷயங்களுக்கு பதில் தராதவரை அல்லாஹ்வின் நீதிமன்றத்திலிருந்து யாரும் நகர முடியாது. அந்த நான்கு விஷயங்கள் என்னவென்று சொன்னால், ஒன்று, உன் வாலிப வயதை எப்படி கழித்தாய்? இரண்டு, உனக்கு செல்வம் எப்படி வந்தது? மூன்று, உனது செல்வம் எப்படி போனது? நான்கு, உன் அறிவை எப்படி பயன்படுத்தினாய்? இந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் தராதவரை அல்லாஹ்வின் நீதிமன்றத்திலிருந்து யாரும் நகர முடியாது. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு உணவு கொடுத்தவருக்கு நல்லருளும் அபிவிருத்தியும் உண்டாவதற்கு பிரார்த்தனை துவா செய்யுங்கள், அதுவே அவருக்கு நீங்கள் செய்யும் நன்றி கடனாகும். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னிடம் இருந்து ஒரே ஒரு சிறு செய்திகள் கிடைத்தாலும் சரி, அதை பிறருக்கு எடுத்துரையுங்கள் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அமுர் ரலியல்லாஹு, நூல் புகாரி முப்பத்தி நாலு அறுபத்தி ஒன்று. அல்லாவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு. அல்ஹம்துலில்லாஹ். நயவஞ்சகர்களின் அடையாளம் மூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நயவஞ்சகர்களின் அடையாளம் மூன்று. நம்பினால் மோசம் செய்வார், பேசினால் பொய் பேசுவார், ஒப்பந்தம் செய்தால் மீறுவார். நயவஞ்சகரின் அடையாளம் மூணு. ஒன்று, நம்பினால் மோசம் செய்வார், பேசினால் பொய் பேசுவார், ஒப்பந்தம் செய்தால் மீறுவார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மனிதனுக்கு மனிதன் செய்யும் தவறை மனிதனால் மன்னிக்காதவரை இறைவன் மன்னிக்க மாட்டான். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் மனிதர்களுக்காக இறைவன் படைத்தான். ஆனால் தன்னை வணங்குவதற்கு தான் இறைவன் மனிதனை படைத்தான் என்று அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மனிதனுக்கு சொந்தமானது இரண்டு. இந்த உலகத்திலே மனிதனுக்கு சொந்தமானது இரண்டு. ஒன்று உண்டு கழித்தது, ரெண்டு உளுத்தி எழுந்தது. இந்த ரெண்டை தவிர மனிதனுக்கு சொந்தமானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் நீர் அருந்தினால், அண்ணன் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நீர் அருந்தினால் ஒட்டகம் நீர் அருந்துவதைப் போல் நீங்கள் அருந்த வேண்டாம். மூன்று முறையாக நீங்கள் நிறுத்தி நீர் அருந்தும்படி அண்ணன் நபி எம்பெருமானார் ரசூ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பாதவரை அவர் உண்மையான விசுவாசி அல்ல என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் ஓடி வருகிறார் ஓடி வருகிறார் ஓடி வந்து யார சொல்லலாம், நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு வர்றாரு. என்னங்க அப்படிங்கும்போது, யாரை சொல்லலாம், நான் தப்பு பண்ணிட்டேன் யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன தப்பு செய்தார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தப்புக்கு பரிகாரமாக என்ன சொன்னார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை நான் தொடருவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.